வானம்பாடி படத்திற்காக கண்ணதாசன் எழுதிய பாடல் இது. கே வி மகாதேவன் இசையில் சுசீலா பாடிய பாடலை இந்த பதிவில் பாடுபவர் ரஞ்சனி.
கங்கை கரை தோட்டம் கன்னி பெண்கள் கூட்டம் கண்ணன் நடுவினிலே, ஓ கண்ணன் நடுவினிலே. காலையிலும் காற்று பாடி வரும் பாட்டு எதிலும் அவன் குரலே, ஓ எதிலும் அவன் குரலே. கண்ணன் என்னை கண்டு கொண்டான், கையிரண்டில் அள்ளி கொண்டான், பொன்னழகு மேனி என்றான், பூச்சரங்கள் சூடி தந்தான். பொன்னழகு மேனி என்றான், பூச்சரங்கள் சூடி தந்தான். கண் திறந்து பார்த்தேன் கண்ணன் அங்கு இல்லை, கண்ணீர் பெருகியதே, ஓ கண்ணீர் பெருகியதே.
இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம். வெல்க தமிழ்.